இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. சரிங்களா? என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக வர சப்ஸ்கிரைபர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் புதுசாக வர நியூ நியூ ஃப்ரெண்ட்ஸ் வந்து பெல் பட்டனை ஓகே கொடுத்து ஆல் ஆப்ஷன் ஓகே கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம சேனலை பற்றி நம்ம Disclaimer போட்டு தான் பண்ணுறோம். இருந்தாலும் டிஸ்க்ளைமரில் பார்த்தீங்கன்னா there is no gambling here, no betting, just free guessing only. சரிங்களா? நம்ம ஃப்ரீயாக guessing மட்டும் தான் கொடுக்குறோம். The videos postable for under YouTube community guidelines. சரிங்களா? அந்த யூடியூப் கைட்லைன்ஸ்க்கு உட்பட்டு தான் நம்ம போடுறோம். ஸோ அதுக்கு உண்டான Disclaimer நம்ம முன்னாடியே போஸ்டபுள் பண்ணியிருக்கோம். சரிங்களா? பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய guessing பார்த்தீங்கன்னா புதன்கிழமை ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி பத்தொம்போது தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இப்போ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி மூணு. ஸோ அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தாறு ஆறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நம்ம வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம guessing எந்த அளவுக்கு மாதம் ஹிட் ஆனிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம இங்கே சொல்லிடுறோம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் அப்படியே வந்து நம்ம வந்து இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்த ரெண்டு நம்பர். சரிங்களா? ஏ போர்டில் ஏ போர்டில் ஒரு ரெண்டு நம்பர் தான் கொடுத்தோம். சரிங்களா? ஆறு நாலு அப்படின்னு ஏபியில் வந்து இங்கே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஏபி வந்து சரிங்களா ஏபி வந்து ஆறு நாலு அப்படின்னு சொல்லி மாசாக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஏபி வந்து மாஸ் ஹிட் பண்ணியிருக்கோம் நம்ம. சரிங்களா? ஏபின்ற நம்பர் அந்த ஆறு நாலுன்ற நம்பர் வந்து ஏபி அப்படின்ற நம்பர் வந்து நமக்கு மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிசியில் டைரெக்டாக வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ டைரெக்டாக வந்து வின் போர்டு வந்து உட்காந்துருக்கு நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதை வச்சு மேட்ச் பண்ணியிருந்தால் ஸோ அருமையான ஒரு வின்னிங் வந்து எல்லாத்துக்குமே வாங்கியிருப்பீங்க. ஸோ நாலு ரெண்டு அப்படின்னு சொல்லி நல்லா டைரெக்டாக இறங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்ட்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஆல் போர்ட்லேயும் ஒரு நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஸோ அதுவும் வந்து மாதம் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? அதுவும் மாதம் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் த்ரீ டி கொடுத்துருந்தோம். ஸோ த்ரீ டி இந்த த்ரீ டி வந்து பார்த்திங்கன்னா இதை தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இந்த முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு அங்கே சிங்கிள் போர்டில் ஏபி பாஸ் ஆனிச்சு, இங்கே வந்து பிசி பாஸ் பண்ணிக்கிருக்கு. சரிங்களா? அது இல்லாமல் இங்கேயும் பிசி நமக்கு டேரெக்டாகவே பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? இங்கேயும் வந்து பிசி வந்து டேரெக்டாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ ஒரு மாசான ஒரு guessing தான். ஸோ எல்லோரும் அதை பயன்படுத்தியிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நிறைய பேர் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணாங்க, நல்ல ஒரு வின்னிங் வாங்கிட்டு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். நம்ம வந்து நம்ம எடுத்து கொடுக்குற guessing ஒரு நல்ல ஒரு ஒரு வழியில் போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தி நாலு, இது நாற்பத்தி ரெண்டு நமக்கு பாஸ் ஆகிருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருந்தோம். இதில் வந்து நம்ம கொடுத்தது இருபத்தி நாலுன்னு கொடுத்துருந்தோம். ஸோ அதிக நம்பர் போகுது அப்படின்றதுனால தான் மினிமைஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ இதில் வந்து நாற்பத்தி ரெண்டும் பாஸ் பண்ணியிருக்கு. மிஷின் நம்பர் வந்தப்பறம் இதை எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? எம்சி நம்பர் வந்ததுக்கப்புறம் நாற்பத்தி ரெண்டும் கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு மாஸ் ஹிட்டு தான் நம்ம இன்றைக்கி. சரிங்களா? த்ரீ டி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்னும் சிங்கிள் போர்டு வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து த்ரீ டி வந்து மாஸ் வின்னிங்கு. நிறைய பேர் வந்து மாஸ் ஹிட் கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் மட்டும் த்ரீ டி பா த்ரீ டி வந்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னார். த்ரீ டி இப்போ எனக்கு ஏபிசி வந்து ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு, சிங்கிள் போர்டு மேட்ச் பண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ நம்ம guessing வந்து தரமாக கொடுத்துட்ருக்கோம். தரமானா வந்து டெய்லியும் ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு guessing தான் போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த ஒரு வாரத்தில் நம்ம அஞ்சு ஏபிசி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதில் மூணு ஏபிசி டைரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஏபிசி தான் பவர்லேயும் ஜஸ்ட் மிஸ்லேயும் போயிருக்கு. மற்றபடி இந்த அளவுக்கு சூப்பரான ஒரு guessing வேறு எதில் கொடுப்பாங்கன்றது தெரில. நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்கிறதா தான். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்ட் புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம சார்ட் ப்ளஸ் ஏழு ஃபார்முலாவில் எடுக்கிறதுனால ஒரு நாலு நம்பர் அஞ்சு நம்பர் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சு நாலு எட்டு மூணு ரெண்டு, பி போர்டில் ஆறு நாலு ஏழு ஜீரோ அஞ்சு, சி போர்டில் எட்டு அஞ்சு ஆறு ஜீரோ ஒன்று மூணு கொடுத்துருக்கோம். ஸோ இது அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா நம்ம அதை சார்ட் அவுட் பண்ணி ஃபைனலாக ஒரு ஃபைனலாக ஒன்று நம்ம வந்து மேட்ச் பண்ணியிருக்கோம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு எட்டு சப்போர்ட்டுக்கு மூணு, பி போர்டில் ஆறு நாலு ஏழு சப்போர்ட்டுக்கு ஜீரோ, சி போர்டில் ஏற்கனவே நாங்கள் கொடுத்தது தான் எட்டு அஞ்சு ஆறு ஜீரோ ஒன்று மூணு. ஸோ இதை உங்களுக்கு நான் ஃபைனல் பண்ணி கொடுத்துறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்பெஷல் சி போர்ட் பார்த்துடலாம். பார்த்துட்டு நம்ம எப்படி ஃபைனல் பண்ணியிருக்கோம்னு பேசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதை வந்து நம்ம நம்ம வந்து ஆஃப்டர் எம்சி எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? ஆஃப்டர் எம்சி guessing எடுத்து கொடுக்குறதுக்காக நம்பர் கொடுத்துருக்கோம். வேணும்னா இல்லை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து டேரெக்டாக உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ நம்ம மிஷின் நம்பர் guessing உங்களுக்கு வந்துடும், வாட்ஸ்அப் சேனலில் வந்துடும். ஸோ இப்போ சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாலு எட்டு ஸ்பெஷல் சி போர்ட் நாலு எட்டு மூணு ஜீரோன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நான் ரெண்டு அடித்து நாலு அடிக்காமே இருக்குது. சரிங்களா? ஒரு ஆப்ஷன் தான். இன்றைக்கும் வந்து ஆறு நாலுக்கு ஒரு நாள் வரலாம் இருந்தாலும் சொல்கிறோம். அதேமாதிரி எட்டு மூணு ஜீரோ. ஸோ இது எங்கே எப்படி போர்டில் மேட்ச் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எட்டு ஆறு மூணு இருக்குது, ஜீரோவும் இருக்குது. சரிங்களா? இந்த ஆறு நாலு பேட்டர்ன் தான். ஸோ நாளைக்கு ஒரு ஆறோ ஒரு நாலோ ஏதாவது ஒரு போர்டில் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இதை வச்சு நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். என்னென்னா சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா சி போர்ட் எட்டு அஞ்சு ஜீரோ ஒன்று நாலுன்னு கொடுத்துருக்கோம். பாருங்கள், அந்த ஆறுக்கு பதிலாக நாலு மாற்றிக்கிட்டேங்க நான். சரிங்களா? ஸோ திரும்ப நம்ம சொல்கிறோம், திரும்ப வந்து பிசி நம்பர் சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏழு பிசி நம்பர் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அறுபத்தி எட்டு முப்பத்தி நாலு அறுபத்தி ஆறு எண்பத்தெட்டு. பாருங்கள், எண்பத்தெட்டு அடிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் நம்ம கால்குலேஷனில் வருது எண்பத்தெட்டு தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ரெண்டு பதினாறு ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்பது. சரிங்களா? கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தொண்ணூற்றி ஒன்பது அறுபத்தி ஆறு அப்படின்ற நம்பரை பார்த்துக்கோங்க. ஸோ டபுள்ஸ் அப்படின்னா அந்த பேட்டர்னில் தான் இறங்குற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஆல்பர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு நம்ம வந்து சிங்கிள் போர்ட் ஃபைனல் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்பர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் அஞ்சு நாலுக்கு போகிறேன். ஏன்னா அஞ்சு அதிகப்படியான கணக்கில் வருது. சரிங்களா? ஸோ அஞ்சாம் நம்பர் அப்படின்ற ஒரு நம்பர் வந்து எல்லா போர்ட்லேயுமே வருது. அதேமாதிரி நாலாம் நம்பரும் வருது அப்படின்றதுனால கொடுத்துருக்கேன். ஏன்னா நாலு ஆறு நாலுக்கு ஒரு நாலு வருது. சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஸோ அஞ்சு நாலு அப்படின்ற நம்பர் போகிறோம் நம்ம ஆல் போர்ட். சரிங்களா? கொஞ்சம் ஒரு இம்பார்ட்டன்ட்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு நம்பருமே இம்பார்ட்டன்ட் தான். நான் ஒரு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன் நான். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம போர்ட் ஃபைனல் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போர்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் இப்போ தான் சொன்னேன் ஃபைனல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதேமாதிரி இன்றைக்கி நான் ஏ போர்டில் மூணு நம்பர் போக போகிறேன். ஆறுனா நாலும் வரும். அந்த பி போர்டில் இருக்கிறதுனால திரும்ப எட்டும் இம்பார்ட்டன்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எட்டு இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதனால் அது கொடுத்துருக்கேன். ஸோ சப்போர்ட்டுக்கும் நம்ம ஒரு மூணாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்ட். பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு நாலு சரிங்களா ஜீரோ ஏழு அந்த பேட்டர்ன் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து நாலாம் நம்பர் ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன். ஸோ ஆறு, அதாவது ஏதோ ஒரு போர்டு ஆறு நாள் திரும்ப அப்படியே உட்காருது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆறு நாள் ஆறு நாள் திரும்ப அப்படியே உட்காருது. ஜீரோ போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மூணாவது நம்பராக ஏழு இருக்குது, பார்த்துக்கோங்க. சப்போர்ட்டுக்கு ஏழாக மாற்றிக்கோங்க ஜீரோவுக்கு பதிலாக. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் நம்பர் ரெண்டு நாளாக கொடுத்துட்ருக்கோம். மாற்றி மாற்றி மிஸ் நம்பர் வந்ததுனால கன்ஃபியூஸ் ஆகி அடிச்சிட்ருக்கு. நாளைக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? ஸோ எட்டாம் நம்பர் ஏன்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு ஒரு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அது தவறும் பட்சத்தில் ஜீரோ இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த எட்டு அஞ்சு ஜீரோ அப்படின்றது ஒரு பேட்டர்ன்னு சொல்லுவேன், ஒரு ஃபேமிலின்னு சொல்லுவேன். ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அஞ்சாம் நம்பரும் அங்கே இருக்குது. அதையும் நான் மார்க் பண்ணுறேன் நான். சரிங்களா? எட்டு அஞ்சு ஜீரோ அப்படின்னா அதனுடைய பவர் தான். அதேமாதிரி ஒன்றாம் நம்பர் இருக்குது, சரிங்களா? ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அடுத்த ஆப்ஷனாக போகிறேன். நான் அது கொடுத்துருக்கேன். ஸோ இதில் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இது ஒரு ஆர்டர் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் நான், சரிங்களா? இது ஒரு ஆர்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறது வந்து நான் எட்டாம் நம்பர் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? எட்டாம் நம்பர் போகிறேன் ஃபஸ்ட் ஆப்ஷன். ஸோ ரெண்டாவது ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜீரோ தான் அதிகப்படியான கணக்கில் வருது. ஜீரோ அல்லது அஞ்சு, இந்த டூ இன் ஒன்று. இது வந்து மிஷின் நம்பர் வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஒருவேளை ஜீரோவோ அஞ்சோ இறங்குனா, அப்படி இல்லைன்னா ஜீரோக்கு கொடுக்குறேன் நான். இப்போ நான் போகிற ப்ரிஃபரன்ஸ் ஜீரோ அஞ்சு ஒரே நம்பர் தான் அப்படின்றதுனால கொடுத்துருக்கேன். ஏன்னா அப்படி சொல்லாருன்னு நினைக்காதீங்க. எப்படி நம்ம நாலு நம்பர் தான் கொடுப்போம். இது வந்து அதிகப்படியான கணக்கில் இந்த மூணு நம்பர் தான் வருது நமக்கு, சரிங்களா? ஸோ அதேமாதிரி ஒரு நாலாம் நம்பர் மூணாவது ஆப்ஷனாக போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நாலாவது ஆப்ஷனாக போகிறது ஒரு ஒன்றாம் நம்பர் போகிறேன் நான். இதுதான் ஆப்ஷன்ஸ். ஸோ இதில் வந்து ஜீரோ அஞ்சு உங்கள் கணக்கில் எது வருதோ அதை மேட்ச் பண்ணுங்கள். என் கணக்கில் ரெண்டு மூணு எட்டு அஞ்சு ஜீரோ ரொம்ப அதிகமான பேட்டர்னில் வருது. ஸோ நான் போகிறது பார்த்தீங்கன்னா எட்டு ஜீரோ போகிறேன் நான், சரிங்களா? சொல்லிடுறேன் நான் அதை. அதனால தான் வீடியோவை நான் தெளிவாக பார்க்க சொல்கிறேன். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து சூப்பரான ஒரு guessing டெய்லியும் எடுத்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ அதையெல்லாம் பயன்படுத்திக்காங்க. இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி ஸோ ஐம்பத்தி அஞ்சு, சரிங்களா? அஞ்சாம் நம்பர் இம்பார்ட்டன்ட் சொன்னேன், அது ஒரு டபுள்ஸ் இருக்குது ஐம்பத்தி அஞ்சு. சப்போஸ் அந்த அஞ்சாம் நம்பருக்கு ஒரு பவர் எடுத்தாங்கன்னா ஜீரோ ஒன்று, சரிங்களா? அந்த not not ஒன்று அந்த ஜீரோ பத்து அந்த பேட்டர்ன் திரும்ப சுற்றி வந்து வருது, அதுக்காக சொல்கிறோம். அதேமாதிரி முப்பத்தி ஒம்பது முப்பத்தி நாலு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ ஜீரோ ஆறு அதனுடைய பேட்டர்ன் தான். அதேமாதிரி அஞ்சு அஞ்சுன்னு வந்தாவே ஜீரோ எட்டு பேட்டர்ன் வரும். அதை தான் கொடுத்துருக்கோம். வளைச்சி வளைச்சி இங்கேயும் பார்த்து ரெண்டு செட்டு கொடுத்துருக்கோம், ஜீரோ எட்டு. அதேமாதிரி நாற்பத்தி ஒன்று பதினாலு, ஏன்னா நம்ம கொஞ்சம் இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டோம், இருபத்தி நாலு மட்டும் கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்காக வந்து நான் அந்த அந்த ஒரு பேர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்றனால அதை எடுத்து கொடுத்துருக்கேன். அதேமாதிரி பன்னெண்டு எழுபத்தி நாலு அப்படின்னு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம திரும்ப சொல்கிறது என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ த்ரீ டினா ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் டி நம்பர் வருது, நானூற்றி தொண்ணூத்தொன்று ஜீரோ எண்பத்தி ஆறுன்னு வருது, சரிங்களா? ஜீரோ எண்பத்தாறுன்னு வருது, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஜீரோ எண்பத்தி ஆறு, சரிங்களா? உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். ஜீரோ ஆறு பேட்டர்ன், ஜீரோ எட்டு ஆறு பேட்டர்ன், சரிங்களா? அதேமாதிரி அறுபத்தெட்டு அறுநூற்றி எழுபத்தி நாலு ஒரு அஞ்சு நம்பர் உள்ளது, அறுநூற்றி எழுபத்தி நாலு த்ரீ டி கொடுக்குறேன். அதேமாதிரி திரும்பவும் வந்து ஒரு சிக்ஸ் டி வருது, எழுபத்தி எட்டு இருபத்தி ஆறு எண்பத்தி மூணு, அதாவது எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அறுநூற்றி எண்பத்தி மூணு அப்படின்னு ஒரு நம்பர் வருது, அதையும் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி ஒரு அஞ்சு நம்பர் இன்னொரு நம்பர் வந்திருக்கு, பதினஞ்சு இரநூத்தி இருபத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்கேன், சரிங்களா? பார்த்துக்கோங்க. இப்படி இருக்கிறதுல உள் நம்பருக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. உள் நம்பர் நிறைய மேட்ச் பண்ணி அவங்க விளாடுவாங்க, பார்த்துக்கோங்க. இந்த நம்பரை பார்த்துக்கோங்க, கொஞ்சம் உள் நம்பர் அப்படின்னு சொல்கிறது புரியுதுங்களா? சிக்ஸ் டியில் வர உள் நம்பர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஏன்னா அதை வச்சு அவங்க உருட்டுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டி நம்பர்ஸ் பார்த்தலாம். ஃபோர் டி நம்பர்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜீரோ ஜீரோ ஒன்று, சரிங்களா? ஏழு ஜி எழுபது ஜீரோ ஒன்று, ஏழு ஜீரோ ஜீரோ ஒன்று, நாலு நாலு எழுநூத்தாறு, சரிங்களா? அதேமாதிரி இந்த பேர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சுற்றி வளைச்சி வந்துக்கிட்டு தான் இருக்குது போன வீக்லேருந்து. சரிங்களா? ரெண்டு ஒன் அதாவது ஒன்று மூணு மூணு இருபத்தொன்று முப்பத்தி மூணு நம்ம வந்து நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்னு சொல்லலாம். என் கணக்கில் கொஞ்சம் ரெண்டு மூணு இடத்துல அது வர்றதுனால அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம டைரெக்டாக வந்து டைரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ வந்து த்ரீ டி நம்பர்ஸ் போயிடலாம். ஸோ த்ரீ டி நம்பர்ஸில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகக்கூடியது முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா? முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு ஒரு நம்பர் போகிறோம். அடுத்த ஆப்ஷனாக போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி எண்பத்தி எட்டு. சரிங்களா? சரி, தெரிய மாட்டேங்குது அதில். ஆறுநூ ஆறு ஆறு எட்டு. சரிங்களா? ஆறு ஆறு எட்டு அங்கே ஜீரோ எண்பத்தாறு தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதேமாதிரி அஞ்சு அஞ்சு ஆறு ஒரு பேர், ஜீரோ பதினேழு ஒரு பேர் கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த எட்டு எட்டு திரும்ப கொண்டு வந்திருப்போம். டபுள் எயிட் வந்ததில் வந்து எட்நூற்றி எட்டுன்னு கொண்டு வந்திருப்போம். அதேமாதிரி நானூற்றி முப்பத்தி ஒன்று, இதுவும் கொஞ்சம் ஒரு நல்ல பேர் தான் பார்த்துக்கோங்க. எட்நூற்றி தொண்ணூத்தொன்று இந்த மாதிரி தான் வருது. அதேமாதிரி டபுள்ஸில் வந்து நம்ம மேலேயே ஆறு ஆறும் கொடுத்துட்டோம், ஒம்பது ஒம்பதும் கொடுத்துட்டோம். அதை நான் ஆல் போர்டில் வைக்க சொல்லி இங்கேயும் எடுத்து கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா அதை எடுத்து நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு நல்ல ஒரு தரமான guessing கொடுக்குறோம். ஸோ நம்ம கொடுக்குறது வரும். ஸோ இப்போ ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கொஞ்சம் டைம் இல்லை. சரிங்களா? கொஞ்சம் வேகமாக சொல்கிறேன், புரிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா நம்ம இது பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு விதமாக எழுதலாம். ஸோ ரெண்டாம் நம்பர் அப்படின்னு போட்டுட்டிங்கன்னா ரெண்டுன்னு போட்டுட்டிங்கன்னா நாலு நாலுன்னு எழுதலாம், ரெண்டுன்னு போட்டுக்கிட்டிங்கன்னா ஆறு ஆறு எழுதலாம். சரிங்களா? ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ரெண்டு ரெண்டு டேரெக்டாகவே வருது, ஒன்பது ரெண்டு ரெண்டுன்னு வருது. சரிங்களா? இதை நம்ம மாற்றி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ரெண்டு நாலு ஆறுன்னு இருக்குது. அப்போ எட்டு எட்டு வரும். எட்டு எட்டு அடிச்சிட்டாங்க. சரிங்களா? எட்டு எட்டு அடித்ததுனால ஸோ எட்டு எட்டு பேர் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து அந்த எட்டாம் நம்பர் இது கூட வந்து எட்டு எட்டுன்னு வச்சுட்டா கூட நம்ம எட்டாம் நம்பர் பேரில் அவங்க மாற்றலாம். ஸோ அதை வச்சு தான் எட்டு ஆறு ஆறு அப்படின்னு ஒரு நம்பர் வருது. எட்டு ஆறு ஆறுன்னு நமக்கு கிடைக்கிது. ஷார்ட்கட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த ஒன்று எட்டு எட்டு இப்படி வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம ஷார்ட், அதாவது பழைய ரெண்டு ரிசல்ட்டை வச்சு நம்ம மேட்ச் பண்ணக்கூடிய ரிசல்ட்ஸ் வந்து இந்த மாதிரி தான் வருது. சரிங்களா? அப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆறு நாலு நாலு இருக்குது, ஒன்பது ரெண்டு ரெண்டு இருக்குது. இதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ ஐநூற்றி எழுபதுன்னு வரும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஆறு நாலு நாள் நான் ஏற்கனவே எழுதுற மாதிரி ஸோ ரெண்டு இங்கே எழுதுகிறேன் பாருங்கள், ரெண்டு நாலு நாலு அல்லது ரெண்டு ஆறு ஆறுன்ற பேட்டர்ன் வச்சுக்கலாம். ஸோ இப்போ அந்த புதுசாக அடுத்த நாள் வர ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அஞ்சு அஞ்சுன்னு வருது. சரிங்களா? ஏழு அஞ்சு அஞ்சுன்னு வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு அப்படின்னு வந்தாவே ஸோ அடுத்தது வந்து ஒரு ஒன்பது வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ அதனால் வந்து ரெண்டு ஒன்பது ஒன்பது அப்படின்ற ஒரு பேர் வந்து நான் டைரெக்டாகவே உங்களுக்கு கொடுக்குறேன் நான். ரெண்டு ஒன்பது ஒன்பது. சரிங்களா? இங்கே இப்படி ஒரு நம்பர் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம், ரெண்டு ஒன்பது ஒன்பதுன்ட்டு. சரிங்களா?
புரியுதா பாருங்கள். அந்த இதை எடுத்து நம்ம இந்த ரிசல்ட்டுக்கு பதிலாக அடுத்த ரிசல்ட்டை வச்சு நம்ம மேட்ச் பண்ணுறோம். ஸோ இங்கேயும் ஒன்பது ரெண்டு ரெண்டு திருப்பி உருட்டினாங்கன்னா ரெண்டு ஒன்பது ஒன்பது உருட்டலாம். சரிங்களா? அதுக்காக அந்த நம்ம இங்கே ஒரு நம்பர் எட்டு ஆறு ஆறு ஒன்று எட்டு எட்டு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஒன்பது ஒன்பது கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏழு அஞ்சு அஞ்சுன்னு வந்ததுனால இதுவும் வந்து ஒரு வரிசையாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். நாலு அஞ்சு ஆறு. ஸோ அடுத்தது ஒரு ஏழு வரலாம் அல்லது எட்டு வரலாம். ஆல்ரெடி எட்டு கொடுத்துட்டோம். நமக்கு ஏழாம் நம்பர் டபுள்ஸ் அதிகமாக எங்கேயும் வரல. நாலாம் நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? நாலு வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து நம்ம ஒரு மூணாம் நம்பரும் போகலாம். அதனால தான் அந்த ஒன்று மூணு மூணு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த நாலு நம்பரையும் நான் உங்களுக்கு கீழே எடுத்து சம்மரைஸ் பண்ணி எழுதுகிறேன். சரிங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷனாக நம்ம அங்கே எழுதுனது பார்த்திங்கன்னா எட்டு ஆறு ஆறு ஒன்று எட்டு எட்டு. சரிங்களா? அதேமாதிரி அதே பேட்டர்னில் ஒன்று மூணு மூணு எழுதுனா உங்களுக்கு பவர் அப்படியே தெரிஞ்சிடும். அதேமாதிரி ரெண்டு ஒன்பது ஒன்பது இதுதான் வந்து நமக்கு பழைய ரிசல்ட். அதாவது இந்த வார நேற்றைய ரிசல்ட்டு போன வார ரிசல்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஷார்ட்கட்டு தான் கிடைக்கிது நமக்கு. ஸோ லிமிட்டாக நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த பேர் எடுத்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல ஒரு இது இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக டெய்லி வந்து சூப்பராக guessing கொடுத்துட்ருக்கோம். அந்த guessing எடுத்து எல்லாம் யூஸ்ஃபுல்லாக அவங்கவுங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? எல்லோரும் நாளைக்கு நம்ம guessing எடுத்து வெற்றி அடைய வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.